துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ராகு கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பார். ராகு, சனி பகவான். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் தான் பாக்யாதிபதியாவே நிற்பாரு. நான்காம் இடத்திற்கு அதிபதியும் பஞ்சமாதிபதியும் சனி பகவானா இருக்கிறதுனால மாபெரும் வளர்ச்சிக்குரிய பாதையை வகுக்கக்கூடியவங்களே இவங்க தான் உங்களுக்கு. அப்பேற்பட்ட இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இப்போ ராகு எப்பேற்பட்ட இடத்துக்கு போறாருன்னா, அவர் உங்களுக்கு வந்து மீனத்திலே இருந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் வீட்டிற்கு வராரு. அடுத்தது 12ஆம் பாவத்தில் இருந்த kethu பகவான் பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்துக்கு போறார். அப்போ இங்க kethu பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் சனி பெயர்ச்சியை பேசணும்னா ஒரு இடத்தை டார்கெட் பண்ணி தான் பேச முடியும். குரு அதே போலதான். இந்த வருடக்கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு இடத்தை வச்சு பேசலாம். ஆனா இந்த rahu kethu peyarchi மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு புறம் நிற்கக்கூடிய ராகுவுக்கு 180 டிகிரியில kethu பகவான் எதிர்முனையில நிற்கும் பொழுது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதற்கு ஆப்போசிட்டான இடத்துல வந்து அவர் நிற்பார். அப்போ இந்த இடத்திற்கு தகுந்தவாறு இவர் பலன் கொடுப்பார், அந்த இடத்திற்கு தகுந்தவாறு அவருடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த நிலையை உங்களுக்கு கரெக்டா பார்த்து எடுத்து சொல்லணும்னா உங்களுக்கு வந்து இந்த kethu பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அவர் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்னா 2025 மே மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கன்னியிலையும் ராகு வந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் இருப்பாரு. அதே 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவர்களுடைய பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்திற்கு kethu பகவான் வந்துருவாரு, உங்களுக்கு வந்து கும்பத்திற்கு ராகு பகவான் வந்துருவார். ஆனா இதுல பாத்தீங்கன்னா kethu உங்களுக்கு ஹைலைட் லாபஸ்தானத்துல ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறார். பட் ராகு உங்களுக்கு இத்தனை நாளா ஆறாம் வீட்டுல பலமான ரீதியில நின்னவர் இப்போ ஐந்தாம் இடத்திற்கு வரார். அப்போ துலாம் ராசிக்கு பாசிட்டிவ் யார்? குரு பகவான் பாசிட்டிவா இருக்கார். 9இல் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லலாம். அதை விட உங்களுக்கு ஹை கிளாஸ் இத்தனை நாளா பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து அவர் ஆறாம் இடத்திற்கு போயிருக்கார். அப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு மாபெரும் பலமான பலம் பெற்ற ஒரு இடம் அது. அப்போ அந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறதுனால் உங்களுடைய ஒரு பலமான அமைவுகளை அவர் உருவாக்கக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல தெரியுது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு புறம் kethu பாசிட்டிவ் கொடுத்தாலும் rahu பாசிட்டிவ் கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது புத்திர பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த இடம், உங்களுடைய ஆசைகள், ஆழ்ந்த சிலை சிந்தனைகள், நீங்க யார் மேல அதிக அளவுல பாசம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல சங்கடங்களை உருவாக்கக்கூடிய நிலை. இது கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் அதை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு இருந்தார். பிள்ளைகளாலையும் இனம் புரியாத பிரச்சனைகள், எதை தீர்க்க முடியாத அளவுக்கு சில சிக்கல்கள், எப்படி ஃபேஸ் பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப டீப்பா இறங்கி எதை எதை நீங்க போல்டா இறங்கி செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையா தான் கடந்த காலகட்டங்களில் இருந்தது. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்கள் கடந்த இது ஒரு 2.5 வருஷம் அதற்கு முன்னதா கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய லக்னம் பிளஸ் இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்துல இது எல்லாமே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6-7 வருஷமாவே உங்களுடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, ஓப்பனா சொல்லணும்னா எல்லாத்தையும் நீங்க போல்டா இறங்கி செயல்படுவீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா அதை முடிக்கணும்ன்ற ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பால ரிஸ்க் எடுப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள் ஆரம்பிச்சு ஒரு வருடத்திற்குள் ஒரு நல்ல முயற்சிகளுக்கு உண்டான பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும். எந்த அளவு குரோத் கிடைச்சதோ, எந்த அளவுக்கு ஹை லெவலுக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே பார்த்தா சடனா டவுன் உருவாக்கி அதை விட்டு வெளியில வரவும் முடியாம, மெயின்டைன் பண்ணவும் முடியாம தொழில் ரீதியில மாபெரும் மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அதுவும் வேலையில நிரந்தரமா ஒரு இடத்துல நிக்க முடியாம இடமாற்றங்கள், பிடிக்காத இடத்துல வேலை செய்யக்கூடிய நிலைமை, தன்னை விட கெப்பாசிட்டி இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்க பார்த்தா உங்களை ஓவர்டேக் பண்ணி அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய நிலைமை. ஆனா ரொம்ப நாள் உண்மையா உழைச்சி பாடுபட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தும் அதனால மன உளைச்சலை அடைஞ்சதுதான் மிச்சமே தவிர மனசுல எந்த ரீதியிலையுமே ஒரு நிம்மதி சந்தோஷத்தை அடைய முடியாத அளவுக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. வரவு செலவு ஒத்த ரூபா இன்னைக்கு உருவாக்கும் நினைச்ச போய் நீங்க சம்பாதிக்கிற 10 ரூபா பத்தாம இன்னும் 10 ரூபா கடன் வாங்கி கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமையும் பார்த்தா ஏதோ 50,000 1 லட்சம் கடன் வாங்கின மாதிரி இருந்ததுங்க. இன்னைக்கு பார்த்தா இது எங்கேயோ இருக்கு, இது எப்படி ஃபேஸ் பண்ண போறேன், இதுல இருந்து எப்படி நான் டவுன் பண்ணி என்னுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா உங்களுடைய பிரச்சனைகள் நம்பி ஒரு பக்கம் ஏமாற்றங்களும், உங்களோட இருந்தவங்க யாரும் உங்களுக்கு கை கொடுக்கல, சுயநலத்தை கருதி உங்களுடைய வளர்ச்சியை டவுன் ஆகக்கூடிய நிலைமையும் பிளஸ் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமையும் உருவானதுனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா உங்க பிரச்சனைகள் குடும்பத்தையும் சேர்த்து பாதிக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. டோட்டலாவே நிம்மதி சந்தோஷம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்தது எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியலன்ற அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்கிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகள், உங்களை விட எந்த உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையும் உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையும் உருவாயிடுமோன்ற ஒரு பயம் இதற்கு முன்னாடி இருந்த இந்த கிரக சூழல்கள் அப்படியே உங்களை கொண்டு வந்து கடவுளுடைய அனுகிரகம் இப்போ உங்களுக்கு சனி பகவான், எந்த சனி பகவான் ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனியை நின்று உங்களை பலவிதமான பாதிப்புகளை ஆளாக்கினாரோ அந்த சனி பகவானால் உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்து நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, பிடிச்சவங்களை பிரிஞ்சு மன உளைச்சலுக்கு ஆளானீங்களோ, அதே சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து அந்த வலி வேதனைகளை கொடுத்து கடந்த 5 வருஷமாவே இந்த சனி பகவானுடைய நிலை ஓப்பனா சொல்லணும், துலாம் ராசி என்பவர்கள் யாருக்குமே சிறப்பில்லை. நீங்க நல்ல தெய்வ வழிபாடுகளும் சரி, அதே நேரத்தில் ஆன்மீக விஷயங்களிலும் சரி, சமுதாய ரீதியில் இருக்கக்கூடிய பொது பணியிலையும் சரி, நிறைய இறங்கி நிறைய நல்ல விஷயங்கள் செய்தும் கூட அதற்குரிய பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கல. எத்தனையோ இல்லாதப்பட்டவங்களுக்கு அன்னதானம் பண்றீங்க, எத்தனையோ பேருக்கு கொடுத்து உதவுறீங்க, பார்த்த இடத்துல எல்லாம் மத்தவங்களுக்கு பக்கபலமா நின்று பல வேலைகள் முடிச்சு கொடுத்து நீங்க காட்டின வழியில போனவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, கை கொடுத்து தூக்கி விட்டவங்க உயர்தர நிலையில இருக்கிறாங்க. ஆனா கடந்த இந்த பெயர்ச்சிகளாலையும் இந்த கிரக நிலைகளாலையும் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. பட் உங்களுடைய அந்த பட்ட பாடுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவான் இப்போ 6ஆம் இடத்துல நிற்கிறார். அப்போ இந்த ராகு 5இல் நிற்கிறாரே, நம்மளை காயப்படுத்திடுவாரோ? ஏன்னா நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு இந்த அளவுக்கு இதை நான் அழுத்தி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு புறம் kethu பகவான் உங்களுக்கு ஹைலைட்டா இருக்காரு. kethu பகவான் டாப்ல, அதாவது எப்படின்னா உங்களுக்கு டோட்டலாவே லாபத்தை கொடுக்கிற இடத்துல இருக்கார். அப்போ நீங்க எதுல இறங்கினாலும் லாபத்தை சந்திக்கக்கூடிய நிலை இந்த வரக்கூடிய 1.5 வருஷம், இந்த மே 19ல இருந்து 2026 டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். அப்போ கேதுவால பெரிய லெவல்ல லாபத்தை அடையிறீங்க. எப்போ தொழில் ரீதியில நீங்க போட்ட முதலீடு லாபத்தை கொடுக்க போகுது, கொடுத்த பணம் கைக்கு வரல நினைச்சது உங்களை வந்து அடைய போகுது. அதுலயும் உங்களது வாழ்க்கையில திருமண முயற்சிகளும் சுபகாரியங்களும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ kethu பகவானால ஒரு பக்கம் நல்லது நடக்குது. பட் ராகு 5ஆம் வீட்டுல வந்து நிக்கிறது கண்டிப்பா பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தையும் கல்வி படிப்பு ரீதியிலையும் பிளஸ் அவங்களுடைய வாழ்க்கை ஆல்ரெடி ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் தான் திருமணம் செஞ்சு ஆகுதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், எந்த தப்பும் செய்யாம தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நிலைகள், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய பவர் இந்த ராகுக்கு இருக்கு. என்ன நான் இப்படி சொல்றேன், தயவு செய்து நினைக்க வேண்டாம். இது உங்களுக்கு ஒரு முன் எச்சரிக்கை தான். அப்போ ஒரு புறம் ராகுவால இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வரும். மூன்றாவது நபர்களால தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் போட்டு நீங்க எதையோ சொல்லி கடைசியில் அது எங்கேயோ போய் முடிஞ்சு அதனால பெரிய லெவல்ல மன உளைச்சலும் குடும்ப ரீதியில திருமணமாய் கொஞ்ச நாள்லயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை. அதுவும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் நம்ம லைஃப் நம்ம மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமான்ற அளவுக்கெல்லாம் காரணமே இல்லாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த நிலைகள் எல்லாமே ஒரு புறம், மறுபுறத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இது வந்து ராகுவால இந்த சூழல் உருவாகுன்ற நிலைமை ஒரு புறம் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப ஆறாம் இடத்துல போய் நின்றுட்டார். அப்ப 100% ஒரு பக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைகள் இருந்தாலும் முன் எச்சரிக்கையால அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் சனி பகவானால உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கிற சனி என்ன செய்வார்னு பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கொடுத்துருவார். எப்பேற்பட்ட சிக்கலையும் சரி செய்யக்கூடிய மன பலத்தை உங்களுக்கு கொடுத்துட போடுவார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து சத்ரு சம்பந்தப்பட்ட இடம், கடன் சுமைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். இந்த ராகு இந்த சனிங்க இருந்ததுனால kethu பகவான் விரயத்தில் இருந்தார் இல்லையா, ஆன்லைன் ரீதியில கடந்த காலகட்டங்கள்ல நிறைய நஷ்டங்களை சந்திச்சு குடும்பமே இன்னைக்கு எல்லா ப்ராப்பர்ட்டியும் வித்தாலையும் பிரச்சனை விட்டு வெளியில வர முடியாது, எல்லாத்தையும் நான் இழந்து தவிக்கிறேன், மீண்டும் எனக்கு ரீஎன்ட்ரி கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா 12ல் இருந்த kethu இப்ப 11ஆம் வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்ப இவர் லாபத்தை கொடுக்கிற இடத்துக்கு வந்துட்டார். விரயத்துல இருந்து லாபத்துக்கு வந்தாச்சு. பட் ராகுவான பிரச்சனை இருக்கு, சற்று கவனமோட செயல்படுங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில சற்று எச்சரிக்கையுடன் இருங்க. அதுலயும் பிள்ளைகள் விஷயங்களில், ஏன்னா நீங்க சொக்க தங்க மாதிரி உங்க பிள்ளைய பெற்றிருப்பீங்க, அவங்கள வளர்த்திருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம், அதே நேரத்துல நல்ல தகுதி, நல்ல திறமை, நல்ல ஆற்றல் எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாம் இருந்து இப்பேற்பட்ட எல்லா அமைவுகள் இருந்து இவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சில பிரச்சனைகளா நினைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து விடக்கூடிய பவர் இதற்கு உண்டு. பட் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா பலமும் ஒரு புறம் சனி கொடுப்பார், மறுபுறத்தில் 9ல் இருக்கக்கூடிய குரு பகவானால சகல சௌபாகியங்களும் உங்களை வந்து அடையும். எல்லா விதத்திற்கும் வழிகள் பிறக்கும், வழிகள் உருவாகும். குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையா இருங்க. அடி மனச, அதாவது இங்கிருந்து அடி வயிறு வரைக்கும் பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. பிளஸ் ஜவ்வு எலும்பு சார்ந்த விஷயங்கள் நரம்பு வரைக்கும் பாதிக்கும். அதுல சற்று கவனத்துடன் இருங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல அர்த்தாஷ்டம சனியும் பஞ்சம சனியினால தூக்கமின்மையும் அலைச்சலும் மன உளைச்சலால உடல் ரீதியில் இந்த பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகியிருக்கும். கவலைகள் வேண்டாம். அதே ஆறாம் வீட்டிற்கு சனி போனதுனால இது ஆட்டோமேட்டிக்காவே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் 100% சக்சஸ் அடைவீங்க. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Shani strong, Guru strong, plus Ketu பகவானும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். ராகு மட்டும்தான் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடிய நிலை.
அதற்காக தான் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்றது, அது மட்டும் அல்ல, அகலக்கால் வச்சு நம்மளால இவ்வளவுதான் முடியும், பட் இவ்வளவு கடன் வாங்கியாவது அது செய்யலாம் நினைக்க வேண்டாம். முடிஞ்சா முடியும்னு தோணுச்சுன்னா செய்யுங்க. ரொம்ப ஹெவி லோடு எல்லாம் எடுக்காதீங்க. கடவுளுடைய அனுகிரகம் ஒரு புறம் இருக்கு. இருக்கிற விஷயத்தையே ஸ்ட்ராங் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனீங்கன்னா பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. யார் யாரெல்லாம் உங்களை அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான காலமா துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது.